வணக்கம் மக்களே, இப்படியே பண்ணிட்டு இருந்தா சரி வராது, ரொம்ப மோசமான ஃபார்ம்ல இருக்கீங்க அப்படின்னு எச்சரிக்கை பண்ணதோட மட்டும் இல்லாம தனியா கூப்பிட்டு வேற நம்ம ஜெய்ஷ்வாலை கவனிச்சிருக்காரு கௌதம் கம்பீர். அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். இந்திய டெஸ்ட் அணியோட துவக்க வீரர் யசஸ்வி ஜெய்ஷ்வாலோட இந்திய அணியோட தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் நீண்ட உரையாடலை மேற்கொண்டிருக்காரு. பயிற்சி முகாமின் போது நடைபெற்ற இந்த உரையாடல் இந்திய அணி வட்டாரத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சமீபத்துல நடந்த ரெண்டு இந்திய ஏ பயிற்சி போட்டிகள்ல யசஸ்வி ஜெய்ஷ்வால் பெரிய அளவுல ரன்களை குவிக்கல. அதே சமயம் அவருடைய போட்டியாளர்களான அபிமன்யு ஈஸ்வரன் மற்றும் கே எல் ராகுல் ஆகியோர் சிறப்பா ரன் குவிச்சு தங்களுடைய திறமையை நிரூபிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் கௌதம் கம்பீர் ஜெய்ஷ்வாலோட சற்று கடுமையாகவே பேசியிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அந்த ரெண்டு பயிற்சி போட்டிகள்ல யசஸ்வி ஜெய்ஷ்வால் நான்கு இன்னிங்ஸ்லயுமே இருபத்தி நாலு ரன்கள், அறுபத்தி நாலு ரன்கள், பதினேழு ரன்கள் மற்றும் அஞ்சு ரன்கள் இப்படிதான் எடுத்திருக்காரு. ஒரு அரை சதம் அடிச்சிருந்தாலும் மற்ற மூன்று இன்னிங்ஸ்லயுமே சொற்ப ரன்களை எடுத்து ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு. அதே சமயம் அபிமன்யு ஈஸ்வரன் ரெண்டு அரை சதங்கள் அடிச்சு அசத்திருக்காரு. கே எல் ராகுல் தான் விளையாடிய ஒரே ஒரு பயிற்சி போட்டியில முதல் இன்னிங்ஸ்ல ஒரு சதமும் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல ஒரு அரை சதமும் அடிச்சு அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த மூணு பேரும் இங்கிலாந்துக்கு எதிரான தொடர்ல முதல் மூன்று வரிசையில பேட்டிங் செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் தற்போது இந்திய அணியில பல புதிய வீரர்களும் இடம்பெற்றிருக்கிறதால யசஸ்வி ஜெய்ஷ்வாலுக்கு கடும் அழுத்தம் ஏற்பட்டிருக்கு. அவரு முதல் இரண்டு டெஸ்ட் போட்டியில சரியா விளையாடல அப்படின்னா அணியில அவருடைய இடத்தை இழக்க நேரிடலாம் அப்படின்னு அஞ்சப்படுது. இந்த அழுத்தமான சூழ்நிலை குறித்து தான் கௌதம் கம்பீர் ஜெய்ஷ்வால் கிட்ட பேசியிருப்பாரு. மேலும் பாத்தீங்கன்னா இந்த பயிற்சியோட நிகழ்வின் போது கௌதம் கம்பீர் ஜெய்ஷ்வாலோட ரெண்டு முறை பேசியிருக்காரா. ரெண்டு முறையுமே அந்த உரையாடல் நீண்டதா சொல்லப்படுது. தற்போது இருக்கக்கூடிய இந்திய டெஸ்ட் அணியில பேட்ஸ்மேன்கள்ல நல்ல ஃபார்ம்ல இருக்கிறது யசஸ்வி ஜெய்ஷ்வால் தான். அவரு கடந்த ஆண்டு டெஸ்ட் cricket ல அதிக ரன் குவிச்ச இந்திய வீரரா இருந்திருக்காரு. அதே ஃபார்மை இந்த வருஷமும் அவர் தொடரணும் அப்படின்ற அழுத்தம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம். அணில தன்னுடைய இடத்தை தக்க வச்சுக்க யசஸ்வி ஜெய்ஷ்வால் இங்கிலாந்து தொடர்ல சிறப்பா செயல்பட வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. இதற்கிடையில மூணாவது வரிசையில யார ஆட வைக்கணும் அப்படின்றதுல கௌதம் கம்பீருக்கும் கில்லுக்கு இடையில வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. கௌதம் கம்பீர் அபிமன்யு ஈஸ்வரனத்தா மூன்றாவது வரிசையில இறக்கணும் அப்படின்னு வலியுறுத்தியதாகவும் குஜராத் டைட்டன்ஸ் அணியில தன்னுடன் சிறப்பா பேட்டிங் செய்த சாய் சுதர்ஷனை தான் மூன்றாவது வரிசையில பேட்டிங் செய்ய வைக்கணும் அப்படின்னு சுப்மன் கில் வாதிட்டதாகவும் கூறப்படுது. சாய் சுதர்ஷன் ஐபிஎல் தொடர்ல விளையாடினதுனால அவரால இங்கிலாந்து தொடர்ல லயன்ஸ் அணிக்கு எதிரான ரெண்டு பயிற்சி போட்டியில விளையாட முடியல. இந்த காரணத்தால தற்போது சாய் சுதர்ஷன் மாற்று வீரரா வெளியே உட்கார வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. இந்திய அணியோட இந்த பேட்டிங் வரிசை குறித்த இறுதி முடிவு என்னவா இருக்கும் அப்படின்றத வரும் நாட்கள்ல நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.